வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவினுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களையே கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்படுறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். பட் இங்கே நல்ல விஷயம் என்னென்னா, அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மேஷம். மேஷத்திற்கு இதுவரைக்கும் ஜென்மத்தில் சஞ்சரித்து வந்த குரு இனி அங்கிருந்து உங்களுடைய தனஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக போகிறாங்க. ஜோதிட ரீதியாக மேஷத்திற்கு குரு யோகஸ்தானத்திற்கும் போகஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. ஸோ அப்படிப்பட்ட குரு இதுவரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரித்து வந்ததுனால மேச ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது ஒரு சில நல்ல விஷயங்களையும் ஒரு சில சின்ன சின்ன சிக்கல்களையும் பார்த்து வந்திருப்பீங்க. குறிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருந்து வந்திருக்கும். கண்டிப்பாக மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போதைய நிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் வாய் விட்டு சொல்கிறபடி நல்லபடியாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலுமே இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சில நெகட்டிவான விஷயங்களும் அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் அது எல்லாத்தையுமே சாமர்த்தியமாக சமாளிச்சிட்டும் வருவாங்க. குறிப்பாக வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளாகவே இருந்திருக்கும். நிறைய பேர் வாலண்டியராகவே பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறி இருப்பாங்க. ஒரு ஜாபை விட்டுட்டு இன்னொரு பெட்டரான ஜாப்பை தேடி போயிருப்பாங்க. சுயதொழில் செய்கிறவங்களுக்கு கூட தொழில் சார்ந்த விஷயங்களை சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்த்துருக்கலாம். தொழில் சார்ந்த விஷயங்களில் சில புதிய யுக்திகளை கையாண்டு வந்திருப்பாங்க. லாப ஆதாய அமைப்புகளில் சற்று ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு திருப்திகரமான அமைப்புகளை கொடுத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க குறிப்பாக இந்த மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அதிகமாக சிரமப்படக்கூடிய விஷயங்கள் இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களாகத்தான் இருக்கும். புதிதாக படித்து முடிச்சுட்டு வந்தவங்களுக்குலாம் வேலை வாய்ப்புகளே பெருசாக எதுவும் கிடச்சிருக்காது. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க கூட ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளை பார்க்க முடியாது. மேல் அதிகாரிகள் வகையில் ஏதாவது ஒரு சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே இருக்கும். பட் அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் இப்போல்லாம் குறைந்து அவங்களுக்கு ஒரு மன நிறைவான திருப்திகரமான ஒரு சூழ்நிலைகளை இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அவங்களுக்கு அமைத்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருமான வகையில் கூட நிறைய பேருக்கு ஒரு சுமூகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் மேசராசிக்கு ஜென்ம குருவாக இது வரைக்கும் இருந்தாலும் கூட அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்ப அவங்களுடைய தேவைகளை ஏதாவது ஒரு வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களோடு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டும் வந்திருக்கும். கொஞ்சம் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருந்திருக்குமே அல்லாமல் மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் மேசராசிக்காரங்க ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளையே அவங்க பார்த்து வந்திருப்பாங்க. மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம், மகிழ்ச்சி போன்ற விஷயங்களை உணர்ந்து வந்திருப்பாங்க. அதாவது வாழ்க்கையில் எவ்வளோதான் சிரமங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சந்தோஷப்படுவதற்கும் மகிழ்வதற்கும் சில தருணங்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுத்திருக்கும் இந்த ஜென்ம குரு. ஏன்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறது பெரும்பாலும் நெகட்டிவாக சொல்லப்படும். அதாவது ஜென்மத்தில் குரு வரும்போது தான் ராமர் வனவாசம் போனாங்க, மகாபாரதத்தில் வனவாசம் போனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முறை அமைந்த அந்த ஜென்ம குரு அந்த அளவுக்கு பெருசாக நெகட்டிவாக எதையும் செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ அப்படிப்பட்ட குரு இப்போது அங்கேருந்து உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 2ஆம் இடத்திற்கு செல்கிறாங்க. அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து அங்கேருந்து உங்களுடைய ராசிக்கு 6, 8 மற்றும் 10ஆம் இடங்களுக்கு பார்வை பலமும் கொடுக்குறாங்க. பொதுவாகவே தனஸ்தானத்தில் குரு வருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்ல விஷயம். குடும்ப சுமைகள் குறையும், குடும்பத்துக்குள்ள அமைதி நிலவும், சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவாங்க, எல்லாத்தையுமே ஒரு கட்டமைப்போடு செயல்பட்டு வருவாங்க. கட்டுக்கோப்பான வாழ்க்கை முறை அப்படிங்கிறது அமையும். சும்மா வெறுமனே அப்படியே கண் போன போக்குலையும் கால் போன போக்குலையும் போகாமல் குடும்பத்தை சரியான வகையில் நிர்வகித்து செல்லக்கூடிய திறன் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் குடும்பத்துக்குள்ள பொருள் வரவு அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். குறிப்பாக பெரிய லெவலில் உங்களுக்கு பொருளாதார மேம்பாடுகள் ஏற்படுத்தி கொடுக்கலைனாலும் கூட உங்களுடைய பொருளாதாரத்தை சரித்து விடாமல் பார்த்துக்கொள்வதற்கு இந்த குரு அப்படிங்கிறது உதவியாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரங்களுக்கு உங்களுடைய கடன் சுமைகள் குறையும், நோய் நொடிகள் அப்படிங்கிறது தீரும். அதாவது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கும் அப்படித்தான். மருத்துவ ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு நல்ல முறைகளில் பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் உயரக்கூடுவதை பார்க்கலாம். சமுதாயத்தில் உங்களுக்கான அடையாளங்களை, உங்களுக்கான பங்களிப்புகளை நீங்கள் சரியான முறையில் செய்து வருவீங்க. சில பொறுப்புணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு தானாகவே ஏற்படும். குறிப்பாக இது அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப இந்த விஷயங்கள் கூடுதலாக உங்களுக்கு செயல்படும். சண்டை சச்சரவுகளை குறைத்து சமாதானத்தையும் அன்பையும் விரும்பி வருவீங்க. தெளிவில்லாமல் இருந்த விஷயங்கள், மனதை குழப்பிக் கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இனி அகன்று மனசில் ஒரு தெளிவான சிந்தனைகள் உருவாகும். சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில விஷயங்களில் சில எதிர்பாராத பய உணர்வு அப்படிங்கிறது இருந்து வந்திருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு மாதிரி பயந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான குழப்ப நிலைகள்லாம் குறைந்து உங்களுடைய மனநிலையில் தைரியம் அதிகரிக்கும். எது வந்தாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை பிறக்கும். காரிய தடைகள் விலகும், தொட்டது துலங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தில் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் இறங்கினாலும் அது உங்களுக்கு முழுமையாக சக்ஸஸ் கொடுக்கும். குறிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்கள் அமையும். தொழில் விருத்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் ஏற்படும். வருமான உயர்வுகள், பொருளாதார உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமாகவும் சமாளிக்கக்கூடிய வகையிலுமே இருக்கும். இது வரைக்கும் மேசராசிக்காரங்க உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் கொஞ்சம் பட்டுப்படாமலும் இருந்து வந்திருப்பீங்க. உறவினர் வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் சரி எதுவுமே பழைய மாதிரி இல்லையே அப்படின்னு சிந்திக்க வச்சிருக்கும். பட் இந்த முறை இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது அவங்க வகையில் எதுவுமே இருக்காது. எல்லாமே திருப்திகரமான சூழ்நிலைகளையே எதிர்பார்க்கலாம். அவங்க வகையிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் கூட ஒரு கணிசமான முறையில் நல்லபடியாகவே இருக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் குடும்பத்துக்குள்ள சுப விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குறிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு சுபமாகவே இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்படும். பட் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். தேவையில்லாத மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது இல்லை தேவையில்லாத வேறு ஏதாவது செலவுகள் விரயங்கள் போன்ற விஷயங்கள் அவங்க வகையில் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள பெரிய அளவு சங்கடம் எதுவும் இல்லாமல் ஒரு சமாதான விஷயங்களை பார்த்து வருவீங்க. உங்களுடைய உறவுகளுக்குள்ள அந்யோன்யத்தன்மை அதிகரிப்பதையும் பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். அவங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே திருப்திகரமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு பெற்றோர்களை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வேலைக்காகவோ படிப்பு விஷயங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இந்த மாதிரி ஆரோக்கியமான விஷயங்களுக்காக குடும்பத்தை விட்டு தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது சிலருக்கு ஏற்படுவோம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக மேசராசிக்காரங்க குழந்தைகளுடைய வயதிற்கேற்ப கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கை குழந்தைகளாக இருக்காங்க, பாலிய வயதில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த குழந்தைகள் வகையில் பராமரிப்பு சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல்களும் விரயங்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் வந்து போகும். பட் அதுவே இளம் வயதில் இருக்கக்கூடியவங்க, கொஞ்சம் வயதில் முதிர்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். பேச்சுவார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரண்பட்ட தன்மையோடு தான் இருக்கும். சில விஷயங்களை கொஞ்சம் ஒத்து வர மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மேசராசிக்காரங்க குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அவங்க அவங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அதே போல் உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சாதகமாக அமையுது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சமாளிப்பு நிலைகளை உண்டாக்கி கொடுக்கும். இதுவரைக்கும் மேசராசி மாணவர்கள் இந்த கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஸ்திரத்தன்மையோடு இருந்தாலும் கூட சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு பெரிய அளவில் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காது. ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய மனதை கொஞ்சம் நோகடிச்சிட்டு தான் இருந்திருக்கும். பட் இந்த முறை வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது அவங்களுடைய கல்வி வித்தைகளில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலும் சில முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களும் இருக்கும். பட் இருந்தாலுமே மேஷராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களில் இன்னும் கூடுதலான முயற்சி அப்படிங்கிறது இந்த வருடம் தேவைப்படுது. அதாவது இந்த குரு பெயர்ச்சியானது பழைய சங்கடங்களை தவிர்க்க உதவுவே தவிர மேற்கொண்டு முன்னேற்றம் பெற வேண்டிய விஷயங்களை தங்களுடைய சொந்த முயற்சியால் தான் பெற்றாகணும். ஸோ மாணவர்கள் விடாமுயற்சியோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதே போல் சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். சுய ஜாதக ரீதியாக ஒரு சிலருக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். பட் பெரும்பான்மையான விஷயங்கள் மனதளவில் ஒரு குழப்பமான நிலைகளையே கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சிந்தித்து செயல்படுறது நல்லது. ஸோ ஓவராலாக இந்த குரு பெயர்ச்சியானது மேசராசி மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமான அமைப்புகளையே கொடுக்குது. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.